நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மினி டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா VST சக்தியில் 18 HP வண்டிங்க, லேட்டஸ்ட் மாடலு, 2023 மாடலுங்க. ஒரே ஓனர். வண்டிக்கு புக்கு பேப்பர் வந்து கரண்ட்டில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 75 மணி நேரம் தாங்க ஓடி இருக்குது. வெறும் ரோடு ரன்னிங் மட்டும்தான் யூஸ் பண்ணதாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஹவர்ஸ் மீட்டர் இது எல்லாமே பாருங்கள். வண்டி வந்து நல்லா ஷோரூம் கண்டிஷனில் ஃபுல் ஒரிஜினாலிட்டியில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஃபீல்ட்லேயே யூஸ் பண்ணலைங்க. டயர் கண்டிஷன் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே கண்டிஷனில் இருக்குதுங்க வண்டி. இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து 3,30,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் பார்த்து பேசுகிறபோது அனுசரித்து கொடுத்துருவாங்க. நீங்கள் ஷோரூமில் வண்டி எடுக்கிறபோது எப்படி இருக்குமோ அதே சேம் கண்டிஷனுங்க. வெறும் 75 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. இப்போ புதுசாக வந்த லேட்டஸ்ட் மாடல் வண்டிங்க VSTயில். இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம். டெஸ்கிரிப்ஷனில் ஓனர் கான்டாக்ட் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணி பேசிக்கங்க.